ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதம் 13. அப்ரஜஸ்ய மனோபூர்வம் வசிஷ்டோ பகவான் கில மித்ரா வருணயோரிஷ்டிம் பிரஜார்த்தம் அக்ரோத் விபுஹு. Word by word meaning. அப்ரஜஸ்ய மகனற்ற அவரின், மனோ மனுவின், பூர்வம் முன்பு, வசிஷ்ட மாமுனிவரான வசிஷ்டர், பகவான் சக்தி வாய்ந்த, கில உண்மையில், மித்ரா வருணயோ மித்ரா மற்றும் வருணன் எனும் தேவர்களின், இஷ்டிம் ஒரு யாகம், பிரஜார்த்தம் புத்திரர்களை பெறுவதற்காக, அகரோத் நிறைவேற்றினார், விபு மிகச்சிறந்தவர். டிரான்ஸ்லேஷன். மனுவிற்கு முதலில் மகன்கள் இல்லை. ஆகவே மித்ரா மற்றும் வருணன் ஆகிய தேவர்களை திருப்திப்படுத்தி அவருக்கு ஒரு மகனை பெற்றுத் தருவதற்காக ஆன்மீக அறிவில் மிகவும் முதிர்ந்தவரான மாமுனிவர் வசிஷ்டர் ஒரு யாகத்தை நடத்தினார். பதம் 14. தத்ர ஸ்ரத்தா மனோக பத்னி ஹோதாரம் சமயாச்சத துஹித்ரர்த்தம் உபாகம்ய பிரணிபத்ய பயோவ்ரதா. Word by word meaning. தத்ர அந்த யாகத்தில், ஸ்ரத்தா ஸ்ரத்தை, மனோ மனுவின், பத்னி மனைவி, ஹோத்தாரம் யாகமியற்றும் புரோகிதரிடம், சமயாசத முறைப்படி வேண்டிக் கொண்டாள், துஹித்ரர்த்தம் ஒரு மகளுக்காக, உபாகம்ய அருகில் வந்து, பிரணிபத்ய வணங்கி, பயவிரதா பாலை மட்டுமே பருகுவதெனும் விரதத்தை அனுஷ்டித்த. டிரான்ஸ்லேஷன். அந்த யாகத்தின் போது பாலை மட்டுமே பருகி உயிர் வாழும் விரதத்தை, அதாவது பயோவிரதத்தை மேற்கொண்டிருந்த மனுவின் மனைவியான ஸ்ரத்தை யாகத்தை நடத்தும் புரோகிதரை அணுகி அவரை வணங்கி தனக்கு ஒரு மகன் வேண்டுமென்று வேண்டிக் கொண்டாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 1 சுத்யும்ன மகாராஜா ஒரு பெண்ணாக மாறுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 13 14 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.